திராவிட அரசு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தமிழ்நாடு அரசு சமீப காலமாக சில விஷமத்தனமான பிரச்சாரங்களை முன்னிறுத்தி இருக்கிறது. அதில் முதலாவதாக சொல்லப்படுவது சனாதன தர்மத்தின் ஒரு ஆணிவேர் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வ புலவரான திருவள்ளுவருக்கு ஒரு புது சாயம் கற்பிக்கிறது. அவருடைய இந்து மத அடையாள சின்னத்தை அழித்து தமிழ் மறை என்று சொல்லக்கூடிய திருவள்ளுவரின் திருக்குறளின் சாரத்தை திரித்து மக்களிடையே பிரச்சாரம் நடக்கிறது. இது வரவேற்கத்தக்கதல்ல, கண்டனத்துக்குரியது. பார்ப்போம், திருவள்ளுவருக்கும் ஔவையாருக்கும் நம்மாழ்வாருக்கும் உள்ள தொடர்பையும் அவர்கள் சனாதன தர்மத்திற்கு ஆற்றிய பணிகளையும் இன்று நாம் காண்போம். நம்மாழ்வார் அவதரித்து பல்லாண்டுகள் சென்றபின் திருவள்ளுவர் அப்படின்னு அவர் தோன்றினார். மறை நூல்கள் உள்ள அரும்பொருள், மறை நூல்கள் அப்படின்னா வேதம், அந்த மறை நூல்கள் உள்ள அரும்பொருளை தொகுத்து திருக்குறள் அப்படின்னு ஒரு சிறந்த நூலை இயற்றினார். அந்த திருக்குறளில் அடங்காத உண்மை பொருள்களே கிடையாது. எல்லா மதத்தினரும் அந்நூலை சிறப்பு கொண்டாடினாலும் தத்தம் பாஷைகளை அதை மொழிபெயர்த்தாலும் அதனுடைய அடிப்படை என்பது சனாதன தர்மம். அதை மறுக்க இயலாது. அதை சான்றுகளோடு நிரூபிப்போம் என்று. உதாரணமாக திருவள்ளுவருடன் நெருங்கிய பழகிய புலவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா ஔவையார், இடைக்காடார். ரெண்டு பேரும் ஔவையாரும் இடைக்காடாரும் ஒரு நாள் திருக்குறளுடைய அருமையை வந்து புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது திருவள்ளுவரும் அங்கே இருக்கிறார். அப்போது திருவள்ளுவர் ரெண்டு பேரையும் பார்த்து, அகத்தியர் அகத்தியரால் உலகுக்கு பிரசித்தம் பண்ணப்பட்ட இயலிசை நாடகம் அப்படின்னு ஒரு முத்தமிழும் என்னால் செய்யப்பட்ட திருக்குறளும் உடையநங்கையார் யாரு? நம்மாழ்வாருக்கு தாய், உடையநங்கரா நங்கையாரின் திருக்குமாரராகிய சடகோபன் அவர் அருளி செய்த திருவாய்மொழி, அதனுடைய வழிவந்த நூல்தான் திருக்குறளை அன்றி வேறல்ல அப்படின்னு அவர் சொன்னார். இப்போது சில பேர் இதை மறுக்கக்கூடும். அதற்கு திருவள்ளுவரே ஒரு குறளையும் இயற்றி இதை சொல்கிறார். குறுமுனிவன் முத்தமிழ் என் குறளும் நங்கை சிறுமுனிவன் வாய்மொழியின் சேய். குறுமுனிவன் முத்தமிழும் என் குறளும் தானே சொல்லிக்கிறார் திருவள்ளுவர். இந்த ரெண்டுமே நங்கை, நங்கையர் உடையார், அவருடைய மகன்தான் நம்மாழ்வார். நங்கை சிறுமுனிவன் நம்மாழ்வார், வாய்மொழியின் சேய் அதனுடைய குழந்தைகள் அப்படின்னு சொல்றார் அவர். இதை கேட்ட ஔவையாரும், உடனே அவருடைய பங்குக்காக ஔவையார் சொல்றது என்ன அப்படின்னாக்கா, அர்த்த பஞ்சகம் அஞ்சு, பகவானை அடையும் வழி, உபாயம், அதுக்கு நேரும் சில தடங்கல்கள், இதெல்லாம் சேர்ந்ததுதான் வந்து பரமாத்மா, ஜீவாத்மா, பரமாத்மாவை அடையும் வழி, அதுக்கு ஏற்பட்ட உபாயம், அதை தடுக்கக்கூடிய தடங்கல்கள், இதான் அர்த்த பஞ்சகம் அப்படின்னு நமக்கு தெரியும். இது புருஷார்த்தங்கள். மொத்தம் நான்கு புருஷார்த்தங்கள் உண்டு, அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இந்த நான்கையும் நான்கு அடக்கி ஔவையார் சொல்றது என்னன்னாக்கா, அர்த்த பஞ்சகத்தையும் புருஷார்த்தங்கள் நான்கினையும் முப்பொருள் அதில் அமைக்கப்பட்ட சித் அச்சித் ஈஸ்வர், இது மூணுத்தையும் யார் சொன்னா அப்படின்னா, குளிர்ச்சி பொருந்திய தாமிரபரணி தீரத்தில் இருக்கும் திருக்குருகூரில் காரியார்க்கு புதல்வராய் அவதரித்த நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி. சில பேர் திராவிட வேதம் அப்படின்னு சொல்லுவா. ஔவையாராகிய நான் அந்த சொல்லை மறுத்து அதனை தாய்மொழியில் உள்ள கீர்வான வேதம் அப்படின்னு சொல்லுவேன் அப்படின்னு ஔவையார் சொல்றாரு. ஐம்பொருளும் நாற்பொருளும் முப்பொருளின் வேதமைத்த ஐம்பொருளும் அர்த்த பஞ்சகம், நாற்பொருளும் நான்கு வகையான புருஷார்த்தங்கள், முப்பொருளும் அச்சித் சித் ஈஸ்வர் பெய்தமைத்த செம்பொருளை எம்மறைக்கும் சேட்பொருளை தன் குருகூர் செய்மொழிய தென்பர் சிலர் இவ்வுலகினில் தாய்மொழிய தென்பேன் தகைந்து அப்படின்னு ஔவையார் சொல்றார். திருவள்ளுவர் திருவள்ளுவரும் ஒரு குறள் இயற்றியிருக்கிறார். ஔவையாரும் ஆழ்வாரின் திருவாய்மொழியை பற்றி இங்கனம் சொல்கிறார். உடனே இதை ரெண்டுத்தையும் கேட்ட உடனே இடைக்காடர் அப்படின்னு ஒரு புலவர் இது இந்த சம்பாஷணையில இருக்கார். அவர் சொல்றார், திராவிட வேதமாகிய நம்மாழ்வாரின் திருவாய்மொழி கீர்வான வேதமாகிய இந்த தாய்மொழியையும் ஒன்றே என்ன அறிவுடையோர் ஆராய்ந்து சொல்வார். திருவாய்மொழியை வேதமென்று சொல்லுவார். திருவாய்மொழியைப் போல பல நூல்கள் உள்ளதென்று பேரைகள் கூறுவார். நானோ பிற நூல்கள் யாவும் திருவாய்மொழியின் சாயையாலே எழுதப்பட்டவை அப்படின்னு உறுதியாக கூறுவேன் அப்படின்னு அவர் சொல்றார். அவர் ஒரு செய்யுள்ள சொல்றார், சேய்மொழியோ தாய்மொழியோ செப்பிரண்டு ஒன்றுங்கால் வாய்மொழியை யாரும் மறையன்ப, வாய்மொழி போல் ஆய்மொழிகள் சால உள எனினும் அம்மொழியின் சாய்மொழி என்பதே தான் தகைந்து அப்படின்னு சொல்றார் அவர். இது எல்லாத்துக்குமே திருவாய்மொழி தான் முக்கியமான. நான்கு வேதங்களிலும் உபனிஷத்துங்களையும் பொதிந்து கிடக்கும் அரும்பொருளை மாந்தர்க்கு தம் அமுதனுக்கினிய செந்தமிழ் பாடல்களால் மாதற்குதவிய நம்மாழ்வாரின் பெருமையை என்னன்னு சொல்றது. இப்படி நம்மாழ்வார், ஔவையார், இப்படிப்பட்ட கம்பனும் ஆஹ் ஆழ்வாரை பற்றி சொல்லியிருக்கிறான். திருவள்ளுவர் அவர் வந்து புகழ்ந்து பாடியிருக்கிறார். தன்னுடைய திருக்குறளே திருவாய்மொழியை வந்து அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்றார் அவர். அப்படி இருக்கும்போது இந்த திருக்குறள் அப்படின்றது வந்து நம்ம ஹிந்து மதத்தையும் இந்த சனாதன தர்மத்தையும் ஒட்டி கடவுளையும் பரமாத்மாவையும் ஜீவாத்மாவையும் அருமறைகளையும் வேதங்களையும் தழுவி எழுதப்பட்டதை அன்றி பிற மொழியார்கள் அதனால் பயனடையலாம், மொழிபெயர்த்து அவர்களும் பயன் பெறலாம். ஆனால் மறுப்பதற்கில்லை, திருவள்ளுவன் தெய்வப் புலவர் சனாதன தர்மத்தின் முக்கியமான ஒரு தூண் அப்படின்றது இந்த சான்றுகளாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அடியேனும் இந்த சான்றுகளை இந்த பதிவிலும் காட்டியிருக்கிறேன், பார்க்கவும்.